திமுக தலையில மிகப்பெரிய இடி விழுற மாதிரியான ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டை கொடுத்த உளவுத்துறை மீண்டும் எதிரிகள் அவங்க காலில் போய் விழுற மாதிரியான நிலைமைய திமுகவுக்கும் முக்கியமா முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்களுக்கே அண்ணாமலை அவருடைய இந்த செயலால தற்போது ஏற்பட்டிருக்கு. இப்ப புரியுதா அண்ணாமலை அதே போல பிஜேபி அவங்களுடைய பவர் அப்படின்னு மக்கள் எல்லாருமே ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேள்வி எழுப்புற மாதிரியான சம்பவம் தற்போது தமிழகத்துல நடந்திருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி தமிழகத்துல இருக்கிற எல்லா கட்சியினர்களுமே இப்ப இருந்தே பரபரப்பா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல மிக முக்கியமா இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு திமுக அவங்க வந்த உடனே திமுகவுல இருக்கிற பழைய மாவட்ட செயலாளர்கள், கவுன்சிலர்கள், இப்படி பல வருஷமா திமுகவுல இருந்த மாவட்ட நிர்வாகிகள், இப்படி பல வருஷமா மக்களோட கலந்து இருந்த பழைய திமுகவினர்களை ஸ்டாலின் வந்த கையோட அவர் தூக்கி எரிஞ்சிட்டு புதிய திமுக நிர்வாகிகளை தமிழகம் முழுக்க எல்லா இடத்துலையுமே, கிராமத்திலையுமே, நகரங்களையுமே ஸ்டாலின் அவர்கள் அமைச்சாரு. இந்த நேரத்துல அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தமிழகத்துல பிஜேபி கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே பதினெட்டு சதவீதம் ஓட்டு வங்கி பாஜகவுக்கு தமிழகத்துல இருக்கு. ஆனா இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்ப அப்படியே இரண்டு மடங்குக்கும் அதிகமாக பாஜக அவங்களுக்கு அண்ணாமலை அவர் ஒருத்தரால மக்கள் கிட்ட நல்ல செல்வாக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இந்த அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டை உளவுத்துறை சமீபத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கொடுத்திருக்காங்க. சோ இதை கேள்விப்பட்ட ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப ரொம்பவே அவர் கடுமையா அதிர்ச்சி அடைஞ்சு பயந்து போயிருக்காரு. சோ இதனால ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுகவை விட்டு வெளியே அனுப்பின பழைய நிர்வாகிகள் அவங்க எல்லாரையுமே மீண்டும் அவங்க அவங்களுடைய இடத்திலேயே பணியை அமர்த்தி அவங்க எல்லாரையுமே மக்கள் பணியில இந்த ஒரு வருஷத்துக்கு உள்ள சிறப்பா ஈடுபட வச்சு மீண்டும் திமுகவை மீட்டு எடுக்கிற வேலையில தற்போது ஸ்டாலின் அவர்கள் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு. சோ இது மேற்பார்வைக்கு பார்க்கறதுக்கு திமுக இப்ப இருந்தே அவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணியை துவங்கிட்டாங்க அப்படின்னு திமுக தரப்பு சொன்னாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான விஷயம் தகவலே பாஜக முக்கியமா அண்ணாமலை அவர் மேல ஏற்பட்ட பயம் அவங்களுக்கு இரண்டு மடங்கு ஆகியிருக்க ஓட்டு வங்கி, தொடர்ந்து தமிழகத்துல ஏற்பட்டுக்கிட்டு இருக்க பாலியல் குற்றம், ஓட்டு வங்கி, வீதிக்கு வீதி சாராய கடை, திருட்டு கொள்ளை, இது எல்லாமே அசால்ட்டா அன்றாடம் நம்ம எல்லாருமே பார்க்கிற விஷயமாக மாறிக்கிட்டு இருக்கு. இதனால பாஜக ஒவ்வொரு நாளும் அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயம் எல்லாத்தையுமே மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் ஆக்கி பாஜக கட்சியை அண்ணாமலை அவர்கள் வளர்த்துக்கிட்டு வராரு. சோ இந்த நிலைமை எல்லாத்தையுமே மாத்தணும் அப்படின்னு ஏற்கனவே திமுகவை விட்டு வெளியே அனுப்புனவங்க அவங்க எல்லாருமே இத்தனை நாட்களா திமுகவுக்கு எதிரியாக இருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாரையுமே மீண்டும் சமாதானப்படுத்தி மீண்டும் அவங்க அவங்க கட்சி பொறுப்பிலேயே அவங்க எல்லாரையுமே அமர்த்தி மீண்டும் திமுகவை இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மீட்டு எடுக்கிற அவசர வேலையில தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஈடுபட்டு இருக்காரு. சோ இதை பார்த்தா அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்கள் இப்ப புரியுதா அண்ணாமலை அவருடைய பவர் அப்படின்னு திமுகவை பார்த்து எல்லாருமே விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில திமுகவை விட்டு வெளியே தூக்கி போட்ட நபர்களை மீண்டும் தாஜா பண்ணி திமுகவுக்கு உள்ள கொண்டு வந்திருக்க ஸ்டாலின் அவர்களுடைய இந்த செயலை பத்தி உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.